Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், I P L தான், Mini Auction தான். ரீட்டைன் ரிலீஸ் லிஸ்ட்லாம் நேற்று எல்லாரும் கொடுத்தாச்சு. நாங்களும் எல்லா வீடியோ ஒன் பை ஒன் போட்டுகிட்டே இருக்கோம். Already C S K, R C B, Delhi Capitals, Mumbai இந்தியன்ஸ்லாம் போட்டாச்சு. இப்போது srh பற்றி பார்த்துருவோம். ரைட், srh கடைசியாக கப்பு ஜெயிச்சு பத்து வருஷம் ஆகுது அவங்களுக்கு. ஆமாம், இந்த டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகும்போது பத்து வருஷம் ஆகிடும். டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் ஜெயிச்சது. அப்போ இப்போ நல்லா வார்னரு, கேன் வில்லியம்சனு, ராஷித் கான், இந்த மாதிரி பெரிய பெரிய பிளேயர்லாம் இருந்தாங்க. எனிவே, இப்போது உள்ள நிலைமைக்கு வந்துடுவோம். ரீசெண்டாக ஃபைனல் கூட விளையாண்டாங்களே டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் நினைக்கிறேன். அது முக்கியமான காரணம் டமால் டிமில். நான் அடித்தா தாங்க மாட்டேன், நாலு மாதம் தூங்க மாட்டேன் அப்படின்னு தான் அபிஷேக் சர்மா, டிராவிஸ் ஹெட்டு, ஹென்ரிச் கிளாசன்லாம். இது வேறு எடுத்தோன்னா ஹென்ரிச் கிளாசனை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க, நாங்கள் எடுத்துருவோம், இவங்க எடுத்துருவாங்க, அவங்க எடுத்துட்டாங்க போயிட்டாங்கன்னு ஒரு நாலு மாதமாக நிறைய பேர் மண்டே போட்டு உடச்சிட்டு இருந்தீங்க. அப்பயே நான் சொன்னேன், சான்ஸே கிடையாது, கிளாஸெல்லாம் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. ரிலீஸ் பண்ணலையா? ரைட், இப்போ கடை கடைன்னு பார்த்துருவோம் யார் யார் ரிலீஸ் பண்ணாங்கன்னு பார்த்துருவோம். ஆறு இந்தியன் பிளேயரும் ரெண்டு ஓவர்சீஸ், எட்டு பிளேயர் தான் ரிலீஸ் பண்ணாங்க. பாக்கி எல்லாரும் ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. அண்ட் கிட்டத்தட்ட பதினஞ்சு பிளேயர் ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. ஒம்பது இந்தியன் பிளேயரும் ஆறு ஓவர்சீஸ் பிளேயர் ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. ரிலீஸை பார்த்துருவோமா? First and foremost Abhinav Manohar. S, மூணு கோடி இருபது லட்சத்துக்கு அவர் போன சீசன் விளாண்டார், அவரை நவுத்திட்டாங்க. அப்புறம் அதர்வா டேடே, சச்சின் பேபி, முகமது ஷமி ட்ரேட் ஆகி போயிட்டார், பத்து கோடி. அவர் வேறு ஏதோ டீம் போயிட்டார் முகமது ஷமி. ராகுல் சார் மூணு கோடி இருபது லட்சம், அவரையும் நவுத்திட்டாங்க லெக் ஸ்பின்னர். சிமர்ஜித் சிங், அவர் சிஎஸ்கேல இருந்த ஒரு வாட்டி, அவரையும் நவுத்திட்டாங்க. இந்த ஆறு இந்தியன் பிளேயர். ஓவர்சீஸ் யார்? வியான் மோல்டர், ஆமாம், சவுத் ஆப்பிரிக்கன் ஆல்ரவுண்டர், அவர் நவுத்திட்டாங்க. ஆடம் ஜாம்பா, எதுக்கு இவர் ரிலீஸ் பண்ணாங்கன்னு தெரியல. Is wicket taker. Adam Zampa ரெகுலராக ஆஸ்திரேலியாவுக்கு விளையாடுற ஒரு T twenty leg spinner, might be expensive but they are wicket taker. அவரோட குக்லி ஆகட்டும், அவரோட ஃப்ளிப்பர்லாம் difficult to read. Anyway, Zampa release பண்ணிட்டாங்க. ரைட், யார் யார் தான் சார் அப்போ ரீட்டைன் பண்ணியிருக்காங்கன்னு கேட்பீங்க. இந்த ஒம்பது இந்தியன் பிளேயரை சொல்லிடுறேன். அபிஷேக் சர்மா, நிதிஷ் ரெட்டி, அங்கித் வர்மா அண்ட் ஆர் ஸ்ம்ரைன், இஷான் கிஷன். எஸ், ஒரு காலத்தில் மும்பையில் இருந்தார், விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன். ஹர்ஷ் டூபே, ஹர்ஷல் பட்டேல், ஜெய்தேவ் உனட்கர், ரொம்ப நாளாக இருப்பார். அப்புறம் ஜீஷான் அன்சாரி, அவர் ஒரு ஸ்பின்னர். இந்த ஒம்பது இந்தியன் பிளேயர். ஓவர்சீஸ் பிளேயர் நல்லா ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க ஆறு பிளேயரும். அப்வியஸ்லி டிராவிஸ் ஹெட், டமால் டிமில் இட்டு டம்மாலு டமாலு டுமிலு டுமில், அவர் தான். Travis head, Heinrich Klaasen, Brydon Carse, Kamindu Mendis Sri Lankan, patcummins captain. S, Ashes வேறு வரப்போகுது அவங்களுக்கு, அஞ்சு டெஸ்ட் மேட்ச் இருக்குது. அண்ட் patcummins and அப்புறம் இஷான் மலிங்கா, அவர் ஒரு fast bowler from Sri Lanka. So இதுதான் அவங்களோட ரீட்டைன் சொல்லிட்டேன். பதினஞ்சு ரீட்டைன், எட்டு ரிலீஸு. இப்போ பர்ஸ் எவ்வளோ இருக்குது அதை சொல்லு. எண்ணி பார்த்தா இருபத்தஞ்சு கோடி ஐம்பது லட்சம் இருக்குது அவங்கக்கிட்ட. ஆமாம், அண்ட் பத்து பேரை நீங்கள் ஸ்லாட் அவைலபிள், பத்து பேர் எடுக்கலாம். அண்ட் அதில் ரெண்டு ஓவர்சீஸ், ஏன்னா ஆறு பேர் ரிட்டைன் பண்ணிட்டாங்க. பத்து பிளேயர் எடுக்கலாம், இருபத்தஞ்சு கோடி இருக்குது, பார்ப்போம். ஆனால் ஃபஸ்ட்டு நிறையா இருக்கிறது கேகேஆர்ன்றது அறுபத்தி மூணு கோடி, அப்புறம் சிஎஸ்கேட்ட நாற்பத்தி மூணு கோடி, மூணாவது இவங்க twenty five crore S R release எட்டு பிளேயர் ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. சரி, உங்களுக்கு என்ன வேணும்? Top seven batsman sort out ஆயிடுச்சு. இப்போ they big themselves core அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டாங்க. ஃபைனல் வேறு விளையாண்டாங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில். பேட்டிங் சாலிடு, முதல்ல சொன்ன மாதிரி டிராவிஸ் ஹெட்டு, அஷ கிளாசன் அண்ட் அபிஷேக் சர்மா, இஷான் கிஷன் எல்லாருமே ஸ்கோர் பண்ணக்கூடியவங்க.
patcummins ஆஷஸ்க்கு அப்புறம் அவரோட அவைலபிலிட்டி, அவரோட ஃபிட்னஸை கொஞ்சம் பார்க்கணும், பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. அண்ட் நாலு பவுலர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதனால் அவங்களுக்கு கண்டிப்பாக இந்தியன் ஃபாஸ்ட் பவுலர் ஒன்று கண்டிப்பாக வேணும். And fast bowler and Indian ஷமிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒரு ஃபாஸ்ட் பவுலர் வேணும். ஹர்ஷல் பட்டேல் அண்ட் ஜெய்தேவ் உன்னட்கட் இருக்காங்க, அவங்களே நம்பி நீங்கள் போக முடியாது. டெத் ஓவரில் அடிக்கடி இவ்வளோ நிறையா ஸ்கோரு. அதுவும் ஹைதராபாத் பிச்செல்லாம் பேட்டிங் பிச்சு இரநூத்தம்பது இரநூத்தி எழுபத்தஞ்சு அடிச்சாங்க srh. இவங்களுக்கு எதிரே அடிப்பாங்க. அதனால் அவங்க ஆப்ஷனில் பார்த்து தான் எடுக்கணும். அது யார் எடுக்க வாய்ப்பு இருக்குன்னு எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு அடுத்த வாரத்துலேருந்து ஒவ்வொரு டீமாக போடுவோமே நம்ம சஜஷனை, என்னோடய ஒப்பீனியனை. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ரிலீஸ் ரீட்டைன் எல்லாம் கப்பு ஜெயிப்பாங்களா என்ன? நீங்கள் தான் சொல்லணும். ரைட், உங்கள் ஒப்பீனியன் எதுவாக தான் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். Opinion differs but it matters. And எனக்கு இன்னும் சேனல் இருக்குது பாலா ஸ்பீக்ஸ்னு, அதையும் போய் பாருங்கள். அதில் ரிவ்யூ போட்டிருக்கேன். தான் துல்கர் சல்மான், சமுத்திரகனிலாம் பிடிக்குதோ இல்லை எனக்கு பார்த்துட்டு ஒரு லைக் போட்டு கமெண்ட் போடுங்க பாலா ஸ்பீக்கில். ரைட், இப்போதைக்கு தான். பரிபத்தத்துக்கு நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.